திருச்சிற்றம்பலம். ஓம் சக்தி ஓம். நவராத்திரி வழிபாட்டினுடைய 10ஆம் நாளன்று பாட வேண்டிய அபிராமி அந்தாதி பாடல்கள்.
பாடல் எண் 91இலிருந்து 100 வரை.
மெல்லிய நுண்ணிடை மின்னணையாலை விரிசடையோன் புல்லிய மென்முலை பொன்னணையாலை புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழுமடியாரை தொழுமவர்க்கு பல்லிய மார்த்தழவென் பகடூரும் பதம் தருமே. பதத்தே உருகின் நின் பாதத்திலே மனம் பற்றி உந்தன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாயினி யான் ஒருவர் மதத்தே மதிமயங்கேனவர் போன வழியும் செல்லேன். முதல் தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகிழ் நகையே. நகையே இகுதிந்த ஞாலமெல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகிழ் முலை மானே முதுகன் முடிவில்லந்த வகையே பிறவியும் வம்பே மலைமகள் என்பது நாம் மிகையே இவள்தன் தகைமையை நாடி விரும்புவதே. விரும்பி தொழுமடியார் விழி நீர் மல்கிமை புலகம் அரும்பி ததும்பிய ஆனந்தமாகி அறிவிழந்து கரும்பீர் கழித்து மொழி தடுமாறி முன் சொன்ன எல்லாம் தரும்பித்தராவர் என்றால் அபிராமி சமயம் நன்றே. நன்றே வருகினும் தீதே விளைகனும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை உனக்கே பரம் எனக்குள்ள எல்லாம் அன்றே உனதென்றளித்து விட்டேன் அழியாத குண குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமலமே. கோமலவல்லியை அள்ளியந்தாமரை கோயில் வைகும் யாமலவல்லியை ஏதமிலாலை எழுதறிய சாமலமே நீ சகலகலாமையில் தன்னை தம்மால் ஆமளவும் தொழுவார் எழுபாருக்கும் ஆதிபரே. ஆதித்தன் அம்பொலி அங்கி குபேரன் அமரர்தம்கோன் போதி பிரமன் புராரி முராரி பொதிய முனி காதி பொறுபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. தை வந்து நின்னடி தாமரை சூடிய சங்கரர்க்கு கை வந்த தீயும் தலை வந்த ஆறும் கரந்ததங்கே. மெய் வந்த நெஞ்சின் நல்லால் ஒரு காலும் விரகர்தங்கள் பொய் வந்த நெஞ்சில் புகழ் அறியாமட பூங்குயிலே. குயிலாயிருக்கும் கடம்பாடவியிடை கோலவியன் மயிலாயிருக்கும் இமயாசலத்திடை வந்துதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீதன்னமுமாம் கையிலாயருக்கன்று இமவானளித்த கணங்குழையே குழைய தழுவிய கொன்றையந்தார் கமழ் கொங்கை வல்லி கழைய பொருத திருநெடும் தோளும் கருப்பு வில்லும் விழைய பொருதிரள் வேரியம் பானமும் வெண்ணகையும் உழைய பொறுகண்ணும் நெஞ்சில்ல போதும் உதிக்கின்றவே. உழைய பொறுகண்ணும் நெஞ்சில்ல போதும் உதிக்கின்றவே. ஓம் சக்தி ஓம். இந்த நவராத்திரியிலே 10 நாட்களும் ஒவ்வொரு நாளுக்கு 10 பாடல்கள் வீதமாக 100 பாடல்களை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். இந்த அபிராமி அந்தாதி 100 பாடல்களையும் நாம் பாராயணம் செய்வதனால் உண்டாகக்கூடிய பலனாக இங்கே நூல் பயன் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே. சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே. தொழுவார்க்கொரு தீங்கில்லையே. ஓம் சக்தி ஓம். திருச்சிற்றம்பலம். இந்த அபிராமி அந்தாதி பாடல் முழுவதும் பாராயணம் செய்தோர்கள் எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் பெற்று வாழ எல்லாம் வல்ல அபிராம சுந்தரியினுடைய திருவருளை போற்றி வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம். நம்முடைய ஆன்மீக அர்ச்சனை சேனலை அன்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, லைக் செய்துமாறு உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.